வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கடைசி நேரத்துல திருப்பி பார்க்குற மாதிரி சிலபஸ் வைஸா நோட்ஸும் அந்த topic online test group four தரத்துலையும் அழகா ஒருங்கிணைச்சு வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்ப பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, ராபி சேது பிள்ளை, அப்புறம் வந்து தனிநாயகம் அடிகள், சேகுதம்பி பாவலர், காயிதேமில்லத்து, கம்பராமாயணம், ராவணன் காவியம், மணிமேகலை. ஸோ இந்த எல்லா தலைப்பையும் சேர்த்து உங்களுக்கு PDF கொடுக்குறேன். சரிங்களா? இந்த PDF டவுன்லோட் பண்ணி படிச்சாவே போதுங்க. அதுக்கு கீழே இப்போ மனோன்மணியம் தனி டெஸ்ட்டு, காயிதேமில்லத் தனி டெஸ்ட்டு, கம்பராமாயணம் தனி டெஸ்ட்டுன்னு இதே மாதிரி நம்ம சிலபஸில் இருக்கிற எல்லா தலைப்பும் ஆல்மோஸ்ட் கிட்ட நெருங்கிட்டோங்க. எல்லா தலைப்புக்குமே நோட்ஸும் ஆன்லைன் டெஸ்ட்டும் வச்சுருக்கோம். இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதி பார்க்கறது, அதே மாதிரி இந்த நோட்ஸ் எல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, என்னால் இந்த டெஸ்ட்லாம் எழுத முடியல, அதே மாதிரி தேடி தேடிலாம் படிக்க முடியல, எனக்கு ஒரே செட்டாக PDF கொடுங்க அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அது கீழவே பார்த்தீங்கன்னா Last Minute Preparation ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த Telegram குரூப்புக்கு கீழவே, ஓகேவா, Last Minute Preparation ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணால் இப்போ உங்கள் டிஸ்பிளே தெரியுது இல்லையா, இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜில் ஃபஸ்ட்டு நான் தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம சிலபஸ் எடுத்தால் மொத்தம் ஐம்பத்தி ஒரு தலைப்பு இருக்குங்க. கரெக்டாக? அதில் இலக்கியம், இலக்கணம், இலக்கியம், அதுக்கப்புறம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு மூணு பகுதியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. நாங்கள் இலக்கணத்துக்கு தனியாக உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம். இருபத்தி ஒரு தலை இருபது தலைப்பு இருக்குது. சரிங்களா? அதை பற்றி நம்ம அப்புறம் டிஸ்கஷன் பண்ணலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் பத்து தலைப்பும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு தலைப்பும், மொத்தம் முப்பத்தி ஒரு தலைப்பு இருக்கு. சரிங்களா? இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி அஞ்சு தலைப்புகள் முடிச்சாச்சு, டெஸ்ட்டும் கொடுத்தாச்சு. நூறு சதவீதம் ஃப்ரீ தான். எப்போ வேணாலும் நீங்கள் நோட்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அதாவது முப்பத்தோரு தலைப்பும் கவர் பண்ணிட்டும் இருக்கலாம். ஏன்னா நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் நாங்கள் அந்த சிலபஸில் இருக்கிற ஆர்டரில் கொடுக்கலங்க.
ஒரு உதாரணத்துக்கு இங்க பாருங்களேன், ஒரு ஃபர்ஸ்டா நாங்கள் என்ன பண்றோம், ஒரு செட்டு நோட்ஸ். ஒரு செட்டு நோட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கீழே வாரேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மரபு கவிதை, புது கவிதைன்னு எடுத்துக்கிட்டா இதுல வந்து பாருங்களேன், நாபி நா பிச்சைமூர்த்தி, அப்புறம் சீசு செல்லப்பா, இந்த மாதிரி இந்த தலைப்புக்கு PDF கொடுத்தாச்சு புது கவிதைக்கு. அதுக்கு கீழவே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற நபர்கள் புது புக்லேயோ பழைய புக்கில் எங்க இருந்தாலும் அதெல்லாம் ஒருங்கிணைச்சு பத்து வருஷ கேள்விகள் கூட சேர்த்துருக்கேன். ஓகேவா? ஸோ ஒன்று வந்து நாங்களாக கிரியேட் பண்ண கொஷின்ஸ் கிடையாது, எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் ஆட் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது கீழே வந்தால் பாருங்க, மரபு கவிதை. இப்போ மரபு கவிதையில் இருக்கிற தலைப்புகள் நாங்கள் கொடுத்துட்டேன். அது கீழவே PDF டவுன்லோட்னு இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடியரசர் மருதகாசி, இது ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பாருங்க, பெரிய பெரிய இன்ஸ்டியூட் போனால் கூட ஓவராலாக டெஸ்ட் தான் வைப்பாங்க, அப்படியே தான் ஃபுல் டெஸ்ட் வைப்பாங்க. கரெக்டா? இப்போ மரபு கவிதை புது கவிதைனா ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு நூறு கேள்வி கொடுப்பான். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இன்க்ளூடாக ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அதுவும் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை வடிவமைச்சிருக்கோம். நூலகம் பற்றிய செய்திகள். இந்த நூலகம் பற்றிய செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் தான் சேர்த்தாங்க. கடைசியாக தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுல இருபத்தி ஓராவது தலைப்பாக கொடுத்துருப்போம் நூலகம் பற்றிய செய்திகள். இதுக்கு PDF கொடுத்தாச்சு, சிக்ஸ்த் புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கில் இருக்குது, நைன்த்து புக்கில் இருக்குது, மூணு புக்கில் இருக்குது. மூணுத்தையும் தனித்தனியாக கொடுத்துட்டேன். சரிங்களா? இதை நீங்கள் பார்த்தா நூறு சதவீதம் முடிஞ்சு போச்சு. நூறு சதவீதம் இதான் கொஷின், நம்மளை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு நோட்ஸை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், டெஸ்ட்டும். புரியுதுங்களா? சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த டெஸ்ட் எப்படி எழுதி பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு டெஸ்ட் எழுதி காமிக்கிறேன் பாருங்க, பக்காவாக இருக்கும். இதில் எதனா பண்ணலாம், ஃபர்ஸ்ட் டாபிக் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் அப்படியே நவுந்துட்டே வர வேண்டியது தான். பாருங்க, எல்லா டாபிக்கும் அழகாக பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ எந்த டாபிக் எங்கே வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் எழுதி பார்க்கலாம். ஒரு முறை தான் எழுதலாம் கிடையாது, எத்தனை முறை வேணாலும் எழுதி பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ பாருங்களேன், நற்றிணைன்னு இருக்கு, அதை கை வைக்கிறேன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம டெஸ்ட் பேஜுக்கு போகும். இது PDF கிடையாது, டெஸ்ட் தான் நற்றிணைன்றது. சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டாங்க பாருங்க. இப்போ நற்றிணைன்றது எட்டு தொகையில் இருக்குது. இது டென்த்து லெவல்த்து நியூ புக்கில் இருக்குது. அதை சேர்த்து உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதோ இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இதை கை வச்சிருங்க. இதை கை வச்சிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் கேள்வியாக என்ன இருக்குன்னா, எட்டு தொகை நூலில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல முக்கியமானது ஒவ்வொரு கொஷினோட எண்ட்லையும் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷினாக இருந்தால் ப்ராக்கெட்டில் சொல்லியிருப்போம். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்டிருக்கான். புரியுதுங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தா ஆப்ஷன் சி நற்றிணைன்னு கை வைக்கிறேன். இப்போ பாருங்க, கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தப்பாக இருந்தால் அதை நான் அடுத்த கேள்வியில் சொல்கிறேன். இப்போ பாருங்க, நான் நற்றிணை ஆப்ஷன் சி கை வச்சேன். ஸோ க்ரீனில் காட்டிடுச்சு, well done you are correct அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ பாருங்க, ஒரு செகண்ட்லேயே கரெக்டாக தப்பான்றத அப்படியே பார்த்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா அடுத்த ஒரு கேள்வி கேட்கும், நற்றிணையை தொகுப்பித்தவர் யாரு? இது பாருங்க, அநியாயத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் எயிட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாண்டியன் மாறன் வழுவுன்னு இருக்கு இல்லையா, நான் அதை கை வைக்கிறேங்க. பாருங்க, நான் ஆப்ஷன் டி கை வச்சேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், பட் தப்பாக இருந்தால் ரெட்டில் காட்டும். அப்போது நான் ஆப்ஷன் டி கை வச்சேன், தப்பு, ரெட்டில் காட்டிடுச்சு. இதுக்கு எது சரின்னா அதை க்ரீனில் காட்டும். ஓ சூப்பர், கீழே வந்து சாரி வர்றாங்கன்னு வந்துடும். ஸோ இப்போ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எது கரெக்டோ அதை க்ரீனில் காட்டும். ஸோ ரொம்ப ஈஸியாக ரிவிஷன் பண்ணிடலாம். கடற்கடன்னு இதில் எத்தனை கேள்வி இருக்குது பாருங்க, அதோ இருக்கு பாருங்க, நான் இதையே சொல்லிடுறேன். தலை மேலே இதோ இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ரெண்டு பை பதினொன்று இருக்கு இல்லையா, மொத்தம் பதினோரு கேள்வி. அதில் நீங்கள் ரெண்டாவது கேள்வியில் இருக்கீங்க, ஓகேவா? அதுக்கடுத்து நீங்கள் லைவ் ஸ்கோர்னு கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் ரெண்டு கேள்வி அட்டன் பண்ணிட்டீங்க, அதில் ஒன்று கரெக்ட். அப்போது மொத்த கேள்வி எத்தனை இருக்குதுன்னு கடற்கடன்னு அடிச்சு பார்த்தலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லை, சரிங்களா? ஸோ இதே மாதிரி உக்காந்து படிச்சிங்கன்னா எட்டு தொகை பத்து பாட்டை ஒரு அரை மணி நேரத்தில் படித்து முடிச்சிடலாங்க. ஸோ இதுக்கு நான் டெஸ்ட் மட்டும் கொடுக்கல, நோட்ஸும் கொடுத்துருக்கேன். அது எப்படின்னா, இப்போ இதுலேயே பாருங்க, எட்டு தொகை பத்து பாட்டுன்னு எடுத்துக்கிட்டா இதில் தோ இருக்கு பார்த்தீங்களா, PDF அப்படின்னு கொடுத்துருப்போம். தோ இருக்கு பாருங்க, டவுன்லோட் PDF. எல்லோ இந்த மாதிரி பச்சை கலர்ல இருந்தாவே அது ஒரு த ஒரு பிடிஎஃப்ங்க. ஸோ இந்த மாதிரி பச்சை கலர்ல இருந்தால் அது ஒரு செட் ஆஃப் PDF. அந்த செட் ஆஃப் PDF கீழவே PDF download அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணால் டவுன்லோட் பேஜுக்கு போயிடும், சரிங்களா? இதில் வந்து கொஷின்ஸ் இருக்காது, ஜஸ்ட் நோட்ஸ் மட்டும் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்படியே கீழே வந்தீங்கன்னா இதை பாருங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க, செகண்ட் தான், சரிங்களா? அது இங்கே டைம் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு பன்னெண்டுன்னு, சரிங்களா? ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணீங்கன்னா டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகுது. வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக காட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணும் அந்த பதினஞ்சு செகண்ட். இதை கிளிக் பண்ணால் தான் டவுன்லோட் ஆகும். ஓகே, தெளிவாக புரியுதுங்களா? என்கிட்ட இருக்குது, அதனால நான் டவுன்லோட் பண்ணல. பட் இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்கள் மொபைல் கேரியரில் போயிட்டு உக்காந்துக்கும். சில ரீடர் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணியே காமிச்சிடும் PDF, சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நோட்ஸ் நல்லா இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். பாருங்கள், எட்டு தொகை பத்து பாட்டுன்னு கொடுத்துட்டேன். இது வந்து என்னைக்கு கொடுத்த டேட் கொடுங்க இருக்குங்க.
நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன்னா நிறைய பேர் பழைய நோட்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்கன்றதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு நோட்ஸ்லையும் இந்த Last Minute Preparation நோட்ஸ்லையும் என்னைக்கு டேட்டு இந்த நோட்ஸை வெளியிட்டோம் அப்படின்றத போட்டிருப்போம். நாளைக்கு ப்ரூஃப் காட்டும் போது பர்ஃபெக்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து அங்கே பாருங்கள், எட்டு தொகை பத்து பாட்டு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கே இருக்குதுன்றத அழையெல்லாம் அழகாக கொடுத்துரும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா பின்னற்றினியா லெவல்த்லேயே டென்த்து டுவெல்த்தில் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வாங்க, இது ஒரு ஷார்ட் நோட்ஸ் தான். குறுந்தொகைன்னு எடுத்துக்கிட்டா லெவல்த்து டுவெல்த்து ஓல்டு புக்லேயும் நைன்த்து லெவல்த்தில் நியூ புக்லேயும் இருக்குது. சூப்பரு. அப்படியே ஷார்ட் நோட்ஸ் ஐங்குறு நூறு லெவல்த்து நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ இதே மாதிரி நோட்ஸ் கொடுத்தாச்சு. இதை நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? சூப்பர் இல்லை? ரைட், அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் நம்ம இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட தலைப்புகள் முடிச்சாச்சு. மொத்தம் முப்பத்தி ஒன்றுக்கு சொல்கிறேன். இலக்கணத்துக்கு கூடிய சீக்கிரம் நாங்கள் செட்டு செட்டாக கொடுத்துட்றோம். இப்போ உதாரணத்துக்கு பிரித்து எழுதுக எதிர் சொல்லிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரித்து எழுதுக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கே இருக்குதோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொடுத்துட்றோம். ஜஸ்ட் ஒரு முறை பார்த்தா போதும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிரித்து எழுதுக எதிர் சொல்லுக்கெல்லாம் உக்காந்து மனக்கிட்டுட்டு நாலு நாள் படிக்கிறது கிடையாது. பிரித்து எழுதுக்குன்னா கொஷினும் அங்கே தான் இருக்கும், ஆன்சர் அங்கே தான் இருக்கும். ஜஸ்ட்டு எந்த இடத்துல ப்ளஸ் போட்டுக்கிறான்னு தெரிஞ்சால் போதும். அதானங்க, புரியுதுங்களா? எது சொன்னால் அதுக்கு ஆப்போசிட். சரிங்களா? அப்போ நன்மைனா தீமைன்ற மாதிரி ஏதாவது கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கொஞ்சத்தை நம்ம கரெக்டாக அந்த ஒரு ஹைலைட் பண்ணியாவது ரெண்டு மூணு வாட்டி பார்த்தனா போதும். நான் நோட்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கே சொல்கிறேன். சரிங்களா? இருபத்தி ஒரு தலைப்புக்கு நம்மக்கிட்ட நோட்ஸ் ரெடியாக இருக்குது. பட் இதை இந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு அதுக்கு வந்துடலாம் தான் நாங்கள் அதை கொடுக்காம இருக்கோம். சரிங்களா? அதுலேயே ஒரு தலைப்பு இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள். அப்புறம் சிற்றிலக்கியம் இதே மாதிரி நீட்டாக கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஃப்ரீ தான், எப்பவுமே ஃப்ரீ தான். நம்ம சேனலில் காசு வாங்கவே மாட்டோம். ஆனால் ஒரு சில பிரதர் சிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட இப்போ எனக்கு கொஞ்சம் முப்பத்தஞ்சு ஆயிடுச்சுங்க, இல்லை என்னால் ஆன்லைன் டெஸ்ட் எழுத முடியலங்க, எனக்கு அந்த வசதி இல்லை, என் பையன் விட மாட்டேன்றான். ஸோ நான் சின்ன பொண்ணு தான், பட் எங்கள் பசங்க குழந்தையா இருக்குது, அது ஃபோன் பண்ண க கையில் வச்சிருக்க விட மாட்டேறாங்க. ஸோ அதனால் என்னால் ஆன்லைன் டெஸ்ட் எழுத முடியல. நீங்கள் பிடிஎஃபாக மொத்தமாக இந்த நோட்ஸு இதில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் பிடிஎஃபாக கொடுத்துட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டதால் எங்களால் அந்த இப்போ கொஷின்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்டோம் ஆன்லைன் டெஸ்ட்டு. பட் அதையும் நான் பிடிஎஃபாக மாற்றோன்னா நம்மக்கிட்ட ஆட்களும் இல்லை, டைமும் இல்லை. புரியுதுங்களா? அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஒரு மூணு பேர் இந்த ஆன்லைன் டெஸ்ட் எல்லாத்தையும் பிடிஎஃபாக மாற்றி கொஷின் ஆன்சர் மாதிரி மாற்றி கொடுக்கறதுக்கு நியமிச்சிட்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம் ரூபாய் ப்ராஜெக்டே கொடுத்தாச்சு. ஸோ இப்போ பதினைஞ்சாயிரம் ரூபாய் தேவை. எங்ககிட்ட அவ்வளோ அமௌண்ட்டும் சீரியஸாகவே இல்லை. ஏன்னா நம்ம முதல்லேருந்தே ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். ஸோ அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா உங்ககிட்ட ஒப்பீனியனே குரூப்பில் கேட்டிருந்தேன். ஸோ இரநூத்தம்பது ரூபாய் இதுக்கு பேமெண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்குங்க. மொத்த PDF வேணும்னா இதெல்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படியே மொத்த பிடிஎஃபாக வேணும்னா அதோட டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது அங்கே இருக்கும் பாருங்க.
இங்கே எழுதி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, குரூப் ஃபோர் சிலபஸ் வைஸ் ஐம்பத்தி ஒரு தலைப்புக்கும் ஒரே பிடிஎஃபில் பெற கிளிக் இயர்னு கொடுத்துருப்பேன். இதை டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணால் நம்மளுடைய பேஜுக்கு தான் போகும், வெப்சைட்டுக்கு. இங்கே வந்துட்டீங்கன்னா இதோட டீட்டெயில் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, ஸோ இந்த இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு PDF கையில் கொடுத்துருவோம். நீங்கள் ஜஸ்ட்டு படிச்சுக்கலாம். அப்படியே அந்த நோட்ஸ் மட்டும் படித்தா போதுங்க. அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அனலைஸ் பண்ணிட்டு வரோம். அதனால் வந்து அதை மட்டும் நாங்கள் கொடுக்குறது மட்டும் படித்தாவே போதும் பொது தமிழுக்கு. இதுக்கு அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே பண்ணிவிட்டு எங்களுக்கு இந்த நம்பருக்கு மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்ருங்க. இந்த நம்பர் நீங்கள் சேவ்லாம் பண்ண வேணாம். ஜஸ்ட் இதை டச் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த மெசேஜுக்கு போயிடும், WhatsApp மெசேஜுக்கு. சரிங்களா? ஜஸ்ட் அந்த நம்பர் கை வைங்க. இந்த கை வச்சிங்கனாவே அங்கே போயிடும். ஸோ அதில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்ருங்க. நாங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனி குரூப் கொடுத்துருவோம். அதில் நாலு நோட்ஸாக கொடுப்போம். சரிங்களா? நாலு அல்லது அஞ்சுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கேள்வி வர மாதிரி ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் ஒர்க்கு தான் இருக்குது, அதை கொடுத்துருவோம். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நோட்ஸும் படிக்கும் போதும் மினிமம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கேள்வி இருக்கிற மாதிரி தான் சிலபஸ் வைஸாக புது புக்கு பழைய புக்கு நோட்ஸு, அதுக்கு கீழவே Previous year Questions attachment பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ நீங்கள் எங்கேயும் தேடி அலைய வேண்டாம், அதை மட்டும் நீங்கள் படித்தாவே போதும். மறுபடியும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அது யாருன்னா உங்களை அமௌண்ட் கேட்கல. என்னால் எல்லாத்தையும் பண்ண முடியல, ஆன்லைன் டெஸ்ட்டு எழுத முடியலை, இந்த மாதிரி PDF தேடி தேடி அலைஞ்சி எடுக்க முடியல, எனக்கு ஒரே முட்டாவாக கொடுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பேமெண்ட் ஆப்ஷன் வச்சுருக்கேன். அப்புறம் என்னப்பா காசு கேட்குறீன்னாதீங்க, இந்த காசும் நம்ம அந்த டைப்பிஸ்ட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு சுச்சுவேஷன் புரியும்னு நினைக்கிறேன். அதனால் உங்களை வற்புறுத்தலை, வேணுன்றவங்க பே பண்ணிவிட்டு வாங்கிக்கங்க, குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. இது நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் தான். ஸோ அதனால் நான் கேரண்டி உங்களுக்கு நோட்ஸ் கையில் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி அந்த நோட்ஸ் படித்தா தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் போகிறீங்களா இல்லையான்னு நான் சொல்ல, உங்களுக்கு தெரியல நம்ம நோட்ஸ்லேருந்து எத்தனை கேள்வி வருதுன்னு, அப்போ தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ் பண்ணிங்க. வரக்கூடிய குரூப் ஃபோரில் அசால்ட்டாக ஈஸியாக போஸ்டிங் வாங்கிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம நோட்ஸ் இன்னமும் அதான் சொன்னேன், தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம், படிச்சுட்டே இருங்க. Bye brother and sister.